காலையில் செல்லக்குட்டி காலையில் 4 மணிக்கு வந்து உட்காந்துக்கணும். என்னடா இப்படி உட்காந்துக்கணும் பார்த்தா பயந்துட்டேன் நான். கடைசியில் பார்த்தா நம்ம செல்லக்குட்டி உட்காந்துருக்குறான். அப்படி தானே? ஆ, திடீர்னு உட்காந்துருந்தா எனக்கு என்ன தெரியும்? செல்லக்குட்டியே, என்ன அப்பாவை பார்த்துக்கிட்டு இருக்க? ம், அங்கே இங்கே என்ன வேடிக்கை? ம், மியாவ் மியாவ் மியா குட்டி, மியாவ். டே மியா, அம்முக்குட்டி, ஏ அம்முக்குட்டி, என்ன பண்ணுற? ஆ, நீ என்ன பண்ணுற? அப்பா போகிறதே பார்க்குற? ம், அப்பாவுக்கு 1008 வேலை இருக்குது. நீ பார்த்து கொடுக்குறியா அப்பாவுக்கு வேலை? ம், அப்பா வருவார், இரு. என்ன, அப்பா வருவார், அது பிறகு வெயிட் பண்ணு, சரியா? என்ன சவுண்டு? ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. மியாவ், படு, உட்காரு உட்காரு. அப்பா வருவார், உட்காரு உட்கார்றா பட்டு. ஆ.